இந்த மதியர் சோறு போடுற மாதிரி காலையிலையும் சோறு போட்டிருந்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்குல்ல ஸ்கூலில் வந்து சாப்பிட்ருக்கலாம்ல அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன் அது இன்றைக்கி நடந்து இன்னைக்கு அதனால் ஒரு இருபத்தி நாலு லட்சம் பிள்ளைகள் சாப்பிட்றாங்க அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போய்ட்டு போது அந்த உணவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் அப்புறம் பெரிய பெரிய முதலாளிகளோடைய தேவைகளையும் பூர்த்தி செய்கிற நிறைய கவர்மெண்ட்டுக்கு மத்தியில் ஒரு பாமரனோட பசங்களோட குழந்தைங்களுடைய கோரிக்கைக்காக ஒரு திட்டம் நிறைய இருக்கு அதை அமல்படுத்தி இருக்கிறாங்க அதுக்கு நான் நன்றி சொல்ல வந்திருக்கும் போது இதை நான் ரொம்ப ப்ரிவிலேஜா பாக்குறேன் சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா இளையராஜா படிச்சாரா இல்லை ரஹ்மான் படிச்சாரான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க நம்பாதீங்க அப்படி ஜெயிச்சவங்க நூறு பேர் தான் படிச்சதுனால ஜெயிச்சவங்க தான் இங்க அவ்வளோ பேர் இருக்கும் நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க எக்ஸப்ஷனல் எப்பயுமே எக்ஸாம்பிள் ஆகாது நம்மளுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு தானே கவர்மெண்ட் ஸ்கூலோட அலுமினி நம்ம வந்து இலவச திட்டங்கள் அவ்வளோ அனுபவிச்சிருக்கோம் அட்லீஸ்ட்டு ஒரு நன்றியாவது சொல்லலாம் சொல்லலைனா எப்படி ஏன்னா நான் பஸ் இருந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப்னு எல்லா கவர்மெண்ட்டோட இலவசங்களை அனுபவித்து அதில் படித்து நான் ஒரு இன்ஜினியரிங் முடித்த ஒரு ஸ்டூடெண்ட்டு என்னை முன்னாடியே பேச கூப்பிட்டாங்க நான் கொஞ்சம் கூச்சப்பட்டுட்டு இல்லை என்னை எடுத்துருங்க நான் வரல இங்க எல்லாம் அறிவார்ந்தவங்களா இருக்காங்க பட்டிமன்ற இருந்து சமூக சிந்தனையாளர் எல்லாரும் இருக்காங்க அவங்க மூடி நான் என்ன பேசுறதுன்னு பயன்ட்டேன் ஆனா இவங்க இதுக்கு முன்னாடி இருந்த அந்த பசங்கள் ஸ்டூடண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கே மோட்டிவேட் ஆகிடுச்சி நம்மளுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தானே கவர்மெண்ட் ஸ்கூலோட அலுமினி நம்ம வந்து இலவச திட்டங்கள் அவ்வளோ அனுபவிச்சிருக்கோம் அட்லீஸ்ட் ஒரு நன்றியாவது சொல்லலாம் சொல்லலைன்னா எப்படி ஏன்னா நான் பஸ் பாஸ்ல இருந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப்னு எல்லா கவர்மெண்ட்டோட இலவசங்களை அனுபவித்து அதில் படித்து நான் ஒரு இன்ஜினியரிங் முடித்த ஒரு ஸ்டூடெண்ட்டு அப்படி இருக்கிறப்போ இவங்கெல்லாம் நன்றி சொல்லும்போது நான் மட்டும் என் நன்றி சொல்லாமல் அங்கேயே உக்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தேன் ஏன்னா நான் ஒரு மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ்னால் நகரத்தில் இருக்கிற மிடில் கிளாஸ் கிடையாது ஊர் சைடில் இருக்கிற மிடில் கிளாஸ் ஊர் சைடில் என்ன மிடில் கிளாஸ்னால் நாங்கள் வந்து இட்லி கறியெல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுக்க மாட்டோம் தீபாவளி பொங்கல் விசேஷங்களுக்கு மட்டும்தான் எடுப்போம் அந்த அளவுக்கு நாங்கள் மிடில் கிளாஸு ஸோ இந்த இலவசங்கள்லாம் இந்த இதெல்லாம் எங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் ஆச்சுன்னு நான் உணர்ந்தேன் ஸோ இந்த சமயத்தில் நான் தமிழக அரசுக்கு நன்றி சொல்கிறதுக்காக இந்த ஸ்டேஜ் ஏறி இருக்கேன் அப்புறம் ஒரே ஒரு இன்சிடென்ஸ் இந்த காலை உணவு திட்டம் வந்து ஏன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஆகினா ஒரு சாப்பாட்டோட அருமை என்னன்னு எனக்கு நல்லா தெரியும் இந்த காலை உணவு திட்டத்தை பற்றி அது எப்படி வந்துச்சுன்னு ஒரு நாள் நான் முதலமைச்சர் மூலிமா கேள்விப்பட்டேன் நான் ஒரு ஸ்கூலுக்கு ஒரு விசேஷமாக போயிருந்தேன் அப்போ நான் சில பசங்களை கேட்டேன் சும்மா ரேன் கேஷுவலாக கேட்டேன் சாப்பிட்டீங்களாப்பா அப்படின்னு கேட்டேன் அவங்க இல்லை சார் காலையில் அம்மா வேலைக்கு போயிட்டாங்க நாங்கள் அங்கேருந்து வரோம் அதனால் சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னதாக கேள்விப்பட்டேன் அடுத்த கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டம்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா நான் இலவச பஸ் பாஸ் வந்து ஊர்ல அரங்கூர்ல இருந்து திட்டக்குடி பன்னெண்டு கிலோமீட்டரு நான் திட்டக்குடி ஸ்கூலுக்கு வருவேன் மேக்ஸிமம் ஏழு டு எட்டுக்குள்ள பஸ்ஸை பிடிக்கணும் எட்டு எட்டரை ஒன்பது மணி ஆயிடும் ஸ்கூலுக்கு வரேன் அப்ப நான் யோசிச்சிருக்கேன் இந்த மதியம் சோறு போடுற மாதிரி காலையிலையும் சோறு போட்டிருந்தால் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்குல்ல ஸ்கூலில் வந்து சாப்பிட்ருக்கலாம்ல அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன் அது இன்னைக்கு நடந்து இன்னைக்கு அதனால் ஒரு இருபத்தி நாலு லட்சம் பிள்ளைகள் சாப்பிட்றாங்க அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போய்ட்டுருக்கங்கும் போது அந்த உணவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் அப்புறம் பெரிய பெரிய முதலாளிகளோடைய தேவைகளையும் பூர்த்தி செய்கிற நிறைய கவர்மெண்ட்டுக்கு மத்தியில் ஒரு பாமரனோட பசங்களோட குழந்தைங்களுடைய கோரிக்கைக்காக ஒரு திட்ட இருக்கு அதை அமல்படுத்தி இருக்கிறாங்க அதுக்கு நான் நன்றி சொல்ல வந்திருக்கங்கும்போது இதை நான் ரொம்ப ப்ரிவிலேஜாக பார்க்குறேன் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் கல்வித்துறையிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இது மாதிரி இன்னும் நிறைய பண்ணுங்க நம்ம ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம் தமிழக அரசு ஏன்னா முன்னாடி எப்படி இருந்தனா மக்கள் படிக்கிற எண்ணம் மட்டும் இருந்தா போதும் நான் படிக்க வச்சிடறேன் அப்படின்னு இருந்துச்சு இப்போ அது பத்தாது உனக்கு நான் படிக்கிறதுக்கு எண்ணத்தையே உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணிட்டு இருக்கிறாங்க இது மிகப்பெரிய இது கல்விக்காக எப்பவுமே நம்ம முன்னாடி நிக்கணும் சொல்லுவாங்க சச்சின் டெண்டுல்கர் படித்தாரா இளையராஜா படிச்சாரா இல்லை ரஹ்மான் படிச்சாரான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க நம்பாதீங்க அப்படி ஜெயிச்சவங்க நூறு பேர் தான் படித்ததுனால ஜெயிச்சவங்க தான் இங்கே அவ்வளோ பேர் இருக்கும் நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க எக்ஸப்ஷனல் எப்பயுமே எக்ஸாம்பிள் ஆகாது முதல்வர் அந்த ஏவியில் சொன்னதுதான் படிங்க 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 நான் எக்ஸ்ட்ரா ஒரு தடவை சொல்றேன் படிங்க என்னை முன்னாடியே பேச கூட்டாங்க நான் கொஞ்சம் கூச்சப்பட்டு இல்லை என்னை எடுத்துருங்க நான் வரல இங்கே எல்லாம் அறிவார்ந்தவங்களாக இருக்காங்க பட்டிமன்ற பேச்சாளர்லேருந்து சமூக சிந்தனையாளர் எல்லோரும் இருக்காங்க அவங்க மூடி நான் என்ன பேசுகிறதுன்னு பயன்ட்டேன் ஆனால் இவங்க இதுக்கு முன்னாடி இருந்த அந்த பசங்க ஸ்டூடண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கே மோட்டிவேட் ஆகிடுச்சி நம்மளுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு தானே கவர்மெண்ட் ஸ்கூலோட அலுமினி நம்ம வந்து இலவச திட்டங்கள் அவ்வளோ அனுபவிச்சிருக்கோம் அட்லீஸ்ட் ஒரு நன்றியாவது சொல்லலாம் சொல்லலைன்னா எப்படி ஏன்னா நான் பஸ் பாஸ்லேருந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப்னு எல்லா கவர்மெண்ட்டோட இலவசங்களை அனுபவித்து அதில் படித்து நான் ஒரு இன்ஜினியரிங் முடித்த ஒரு ஸ்டூடெண்ட்டு அப்படி இருக்கிறப்போ இவங்கெல்லாம் நன்றி சொல்லும்போது நான் மட்டும் ஏன் நன்றி சொல்லாமல் அங்கேயே உக்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தேன் ஏன்னா நான் ஒரு மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ்னால் நகரத்தில் இருக்கிற மிடில் கிளாஸ் கிடையாது ஊர் சைடில் இருக்கிற மிடில் கிளாஸ் ஊர் சைடில் என்ன மிடில் கிளாஸ்னால் நாங்கள் வந்து இட்லி கறியெல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுக்க மாட்டோம் தீபாவளி பொங்கல் விசேஷங்களுக்கு மட்டும்தான் எடுப்போம் அந்தளவுக்கான நாங்கள் மிடில் கிளாஸு ஸோ இந்த இலவசங்கள்லாம் இந்த இதெல்லாம் எங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் ஆச்சுன்னா நான் உணர்ந்தவேன் ஸோ இந்த சமயத்தில் நான் க தமிழக அரசுக்கு நன்றி சொல்கிறதுக்காக இந்த ஸ்டேஜ் ஏறியிருக்கேன் அப்புறம் ஒரே ஒரு இன்சிடென்ஸ் இந்த காலை உணவு திட்டம் வந்து ஏன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஆகினா ஒரு வேலை சாப்பாட்டோட அருமை என்னன்னு எனக்கு நல்லா தெரியும் இந்த காலை உணவு திட்டத்தை பற்றி அது எப்படி வந்துச்சுன்னு ஒரு நாள் நான் முதலமைச்சர் மூலிமா கேள்விப்பட்டேன் நான் ஒரு ஸ்கூலுக்கு ஒரு விசேஷமாக போயிருந்தேன் அப்போ நான் சில பசங்களை கேட்டேன் சும்மாறேன் கேஷுவலாக கேட்டேன் சாப்பிட்டீங்களாப்பா அப்படின்னு கேட்டேன் அவங்க இல்லை சார் காலையில் அம்மா வேலைக்கு போயிட்டாங்க நாங்கள் அங்கேருந்து வரோம் அதனால் சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னதாக கேள்விப்பட்டேன் அடுத்த கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டம்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா நான் இலவச பஸ் பாஸ் ஊர்ல ஊரில் அரங்கூர்லேருந்து திட்டக்குடி பன்னெண்டு கிலோமீட்டரு நான் திட்டக்குடி ஸ்கூலுக்கு வருவேன் மேக்ஸிமம் ஏழரை டு எட்டுக்குள்ளே பஸ்ஸை பிடிக்கணும் எட்டு எட்டரை ஒம்பது மணி ஆகிடும் ஸ்கூலுக்கு வரேன் அப்போ நான் யோசிச்சிருக்கேன் இந்த மதிய சோறு போடுற மாதிரி காலையிலையும் சோறு போட்டிருந்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்குல்ல ஸ்கூலில் வந்து சாப்பிட்ருக்கலாம்ல அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன் அது இன்னைக்கு நடந்து இன்னைக்கு அதனால் ஒரு இருபத்தி நாலு லட்சம் பிள்ளைகள் சாப்பிட்றாங்க அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருக்கங்கும் போது அந்த உணவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் அப்புறம் பெரிய பெரிய முதலாளிகளுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்கிற நிறைய கவர்மெண்ட்டுக்கு மத்தியில் ஒரு பாமரனோட பசங்களோட குழந்தைங்களுடைய கோரிக்கைக்காக ஒரு திட்டம் நிறைவேறியிருக்கு அதை அமல்படுத்தியிருக்கிறாங்க அதுக்கு நான் நன்றி சொல்ல போது இதை நான் ரொம்ப ப்ரிவிலேஜாக பார்க்குறேன் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் கல்வித்துறையிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இது மாதிரி இன்னும் நிறைய பண்ணுங்க நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்கிறோம் தமிழக அரசு ஏன்னா முன்னாடி எப்படி இருந்தனா மக்கள் படிக்கிற எண்ணம் மட்டும் இருந்தா போதும் நான் படிக்க வச்சிடறேன் அப்படின்னு இருந்துச்சு இப்போ அது பார்த்தாது உனக்கு நான் படிக்கிறதுக்கு எண்ணத்தையே உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணிட்டு இருக்கிறாங்க இது மிகப்பெரிய இது கல்விக்காக எப்பவுமே நம்ம முன்னாடி நிக்கணும் சொல்லுவாங்க சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா இளையராஜா படிச்சாரா இல்லை ரஹ்மான் படிச்சாரான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க நம்பாதீங்க அப்படி ஜெயித்தவங்க நூறு பேர் தான் படித்ததுனால ஜெயித்தவங்க தான் இங்கே அவ்வளோ பேர் இருக்கும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க எக்ஸப்ஷனல் எப்பயுமே எக்ஸாம்பிள் ஆகாது முதல்வர் அந்த ஏவியில் சொன்னது தான் படிங்க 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 நான் எக்ஸ்ட்ரா ஒரு தடவை சொல்கிறேன் படிங்க